Hello, Natesh from CADfx. Civil engineers, site engineers வந்து ஆர்க்விஸ் இண்டஸ்ட்ரியில் டிசைன் லைனில் வரணும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. ஸோ நிறைய ரீசன்ஸ் இருக்கலாம். சைட் ஹேண்டில் பண்ண முடியாமல் அல்லது சைட்டில் அவுட்டோரில் ஒர்க் பண்ணுறதை விட இன்டோரில் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கலாம். இந்த மாதிரியான ரீசன்ஸ்னாலையும் ப்ளஸ் ரெண்டுமே கம்பைண்டாக பார்க்கணுங்கிற எந்தூசிஸ்டும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான பீப்புள்ஸ்க்கு கேடஃபெக்ஸில் ஃப்ளெக்சிபிளான சிலபஸ் இருக்குது அண்ட் டைம் ஃப்ரேம்ஸ் இருக்குது. ஸோ அவங்க ஜாபை குவிட் பண்ணாமல் அதில் கேரியரை கண்டினியூ பண்ணிட்டே கூட அவங்க இந்த கோர்சஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து கேரியர் ஷிஃப்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டையும் கம்பைண்டாக பார்க்குறதா இருந்தாலும் சரி, ரெண்டுக்குமே நாங்கள் ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கோம். ஸோ ஒரு சைட் இன்ஜினியர் சைட்டை பார்த்துட்டு அந்த டெய்லி இருக்கிற அவரோட பிஸி ஷெட்யூலுக்கு நடுவில் கிளாஸஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கேடஃபெக்ஸில் அதுக்கான ஃப்ளெக்சிபிள் சிலபஸ் இருக்குது. ஸோ தாராளமாக அவங்க வந்து கோர்சஸை ஜாப் குவிட் பண்ணாமல், ஜாப்ல காம்ப்ரமைஸ் பண்ணாமல் அவங்க வந்து ரெகுலராகவே இந்த கோர்சஸை பண்ண முடியும். வீக்கெண்ட் கிளாஸஸ் இருக்குது and any time frame classes இருக்குது. ஸோ வீக் டேஸ்லேயே கூட மிட் ஆஃப் the டேல வந்து கிளாஸஸ் அட்டன் பண்ணணும்னா பண்ணலாம். பொதுவாக வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து அந்த மிட் டேல வந்து கிளாஸஸ் அட்டன் பண்ணணும்னா பண்ணலாம். அந்த மாதிரி சைட் இன்ஜினியர்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவே ஜாப் குவிட் பண்ணாமலே வந்து கோர்சஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க கேடஃபெக்ஸோட பாஸ்ட் இதில். ஸோ சிவில் இன்ஜினியர்ஸ் யோசிக்கவே தேவையில்லை, ஆர்க்விஸ் இண்டஸ்ட்ரியில் சூப்பராகவே வந்து கேரியரை ஸ்டார்ட் பண்ணலாம்.